ஒரு எட்டு வயது சிறுவன் தந்தையை கொடூரமான முறையில் கொல்லுறான். யார் அந்த சிறுவன்? கேரளாவில் இருக்கக்கூடிய இடுக்கியில் இருக்க பகுதியை சார்ந்தவங்க தான் ஷவுகத் மற்றும் சுரையா. இவங்களுக்கு திருமணமாகி ஆறு மாத காலங்களாவது. எட்டு வயசுல ஜெசில் அப்படின்ற ஒரு பையன் இருக்காங்க. திருமணமாகி ஆறு மாசம் தான் ஆகுது, அப்புறம் எப்படி எட்டு வயசுல அப்படின்னு கேக்குறீங்களா? சுரையாவுக்கு இது இரண்டாவது திருமணம்ங்க. ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி ஜாஃபர் அப்படின்ற ஒருத்தரோட சுரையாவுக்கு திருமணம் நடந்தது. அவங்களுக்கு பிறந்த பையன் இந்த ஜெசில். ஒரு வருட காலங்களுக்கு முன்னாடி ஜாஃபர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு பிறகு சுரையா ஷவுகத்தை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த ஷவுகத்தை தான் நம்ம ஜெசில் கொன்னு இருக்காங்க. அதுவும் சாதாரண முறையில கிடையாது. ஒரு பெரிய கல்லை எடுத்து அவர் தலையில போட்டு அடிச்சு கொன்னுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய கத்தி எடுத்து குத்திருக்காங்க இரவு தூங்குற வேலையில. போலீஸ் மேல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க அம்மாவே சொல்றாங்க. அந்த பையன் உடம்புல அவங்க அப்பாவோட ஆவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேய் பிடிக்கிறவருக்கு அந்த பையன் பாத்தீங்கன்னா தன்னோட தந்தை ஜாஃபரோட வாய்ஸ்லயே பேசுறான். என்ன கொடூரமான முறையில இவன் தான் கொன்னான், அதனாலதான் நான் அவனை கொன்னேன் அப்படின்னு. அதற்கு பிறகுதான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனும் இன்னும் டீப்பா கிளைம் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, ஜாஃபர் மற்றும் சுரையாவுக்கு ஒரு சில சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. காரணம் சுரையாவோட கள்ளக்காதலன் ஷவுகத். அக்கம் பக்கம் கடைக்கு போகும்போது ஷவுகத்தோட பழக்கம் வந்திருக்கு. ஷவுகத்தை அவங்க கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா ஜாஃபர் அதுக்கு தடையா இருந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஜாஃபரை சுரையாவும் ஷவுகத்தும் சேர்ந்து கொன்னு இருக்காங்க. ஜெசில் உடம்புல ஜாஃபரோட ஆவி போய் ஷவுகத்தை கொன்னு இருக்கு. பட் ஆனா சயின்டிபிக்கா பார்க்கும்போது இந்த பையனுக்கு தான் தந்தைய இவங்க தான் கொன்னு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. தாய் மேல இருந்த பாசத்தினால அவனால தாயை கொல்ல முடியல. அந்த பையன் மனசுக்குள்ள குரோதம் ஏறி ஏறி ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி மாதிரி மாறி அவன் ஷவுகத்தை கொன்னுட்டான் அப்படின்னு டாக்டர்ஸ் ரிசர்ச்ல சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன் பாத்தீங்கன்னா ஜுவைனல் கோர்ட்ல சப்மிட் செய்யப்பட்டிருக்கான். அடுத்து கேஸ் என்ன ஆகும் அப்படின்னு தெரியலங்க. நன்றி, வணக்கம்.